வினயனுடைய வீரபுத்திரன் கருட பகவானின் தரிசனம். வினயனுடைய வீரபுத்திரன் கருட பகவானின் தரிசனம். அற்புதமான ஓதிமலையினுடைய அடிவாரத்தில் அகண்ட பாரதம், உலகின் குருவான அகண்ட பாரதத்தில் ஓதிமலை ஆண்டவர் தரிசனம். சூரியன் அஸ்தமிக்கும் நேரத்தில் ஓதிமலை ஆண்டவர் மலையின் தரிசனம். பாரதத்தின் தென்கோடியில் பழனிக்கு செல்லும் முன் போகர் பெருமான் ஓதிமலை ஆண்டவரை தரிசனம் பெற்று அவருடைய அருளை பெற்று நவபாசானத்திலே ஓ முது பழனிமலை முருகனுடைய சிலையை வடித்தார். அவர் அமர்ந்து யாகம் செய்த யாக பூமியும் அருகிலே இருக்கிறது. பைரவர் தரிசனம். சித்தர்களுடைய சித்தர் காடு, அதாவது விபூதி காடு என்று சொல்லப்படக்கூடிய மிக அற்புதமான புனிதமான ஓதிமலை அடிவாரத்தில், ஓதிமலையினுடைய அடிவாரத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் வடகிழக்கு திசையாக கருட பகவானின் தரிசனம். அற்புதமான கருட பகவானின் தரிசனம். குங்குமாங்கித வர்ணாய குந்தேந்து தவளாயச விஷ்ணுவாக நமஸ்துப்பியம் பச்சிராஜயதே நம. சித்தர் காடை வந்தவுடனே கருட பகவான் தரிசனம் பெறுகிறார். இறைவா நாராயணா, உன்னுடைய பேரருள் என்றுமே அகண்ட பாரதத்தினுடைய மக்களுக்கு வேண்டும். என்றும் பாரத மக்களையும் பாரதத்தையும் காத்தருள்வாயாக. குங்குமாங்கித வர்ணாய குந்தேந்து தவளாயச விஷ்ணுவாக நமஸ்துப்பியம் பச்சிராஜயதே நம. கருட பகவானே ஓம் நமோ நாராயணா, ஸ்ரீமன் நாராயணா சரணலச்சரணம் பிரபத்தி. சித்தர் காட்டை விபூதி காடு என்கின்ற சித்தர் போகர் சித்தர் அமர்ந்து யாகம் செய்து முருகப்பெருமானை வழிபட்ட சித்தர் காட்டில் கருட பகவானின் தரிசனம். கருட பகவானின் அற்புத தரிசனம். அப்படி ஓதிமலையினுடைய தரிசனம்.
ஓதிமலையினுடைய தரிசனமும் கருட பகவானின் தரிசனமும் கருட பகவானின் தரிசனமும் கருட பகவானின் தரிசனம், ஓதிமலையின் தரிசனம், ஓதிமலையின் தரிசனம், கருட பகவானின் தரிசனம், கால பைரவரின் தரிசனம். விபூதிக்காடு, பவித்திரமான விபூதிக்காடு என்று சொல்லக்கூடிய ஓதிமலையினுடைய அடிவாரத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் வடகிழக்காக கள்ளக்கரை என்ற ஒரு சிற்றூரின் சிற்றூருக்கும் ஓதிமலைக்கும் இடையில் ஒரு மின்சார டவர் இருக்கிறது. அந்த டவரில் இருந்து மேற்காக செல்லும் பொழுது சித்தர் யாக பூமி உள்ளது. சித்தர் பெருமான்கள் இன்றும் சூட்சுமமாக, அதாவது இந்த தரிசனத்திற்கு வந்தபொழுது கருடன் காலபைரவர் கருடன் காலபைரவரினுடைய தரிசனத்திலிருந்தே நாம் தெரிந்து கொள்ளலாம். சித்தர் யாகம் வளர்த்த அற்புதமான யாக பூமி. போகர் பெருமான் சீனாவிலிருந்து வட தெற்கு நோக்கி பழனி செல்லும் வழியில் ஓதிமலையின் பின்புறத்தில் ஓதிமலை தெரிகிறது. ஓதிமலையின் அடிவாரத்திலே, அதாவது வடகிழக்கு மூலையிலே அமர்ந்து சித்தர் பெருமான் முருகப்பெருமானை வேண்டி யாகம் செய்து முருகனுடைய அருளை பெற்று முருகனை மலை மேல் சென்று வணங்கி பிறகு பழனி சென்று நவபாசனத்தில் சிலை செய்ததாக இங்கே செவி வழி செய்தி புராண கதைகள் உண்டு. அற்புதமான ஸ்தலம். மேட்டுப்பாளையத்திலிருந்து சத்தி செல்லும் சாலையில் ரங்கம்பாறை ரங்கம்பாளையம் பிரிவிலிருந்து ஒரு நான்கு கிலோமீட்டரிலும், புளியம்பட்டியிலிருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரத்திலும், அன்னூரிலிருந்து ஒரு பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சித்தர்காடு ஓதிமலை உள்ளது. பரம பவித்திரமான ஸ்தலம், பரம பவித்திரமான புண்ணிய ஸ்தலம் ஓதிமலை, பரம பவித்திரமான ஸ்தலம். சித்தர் பூமிக்கு அருகிலேயே மிக அற்புதமான விருட்சங்கள்.
அற்புதமான தெய்வீகமான விருட்சங்கள். கருட தரிசனம், பைரவர் தரிசனம், காண கிடைக்காத அற்புதமான தரிசனம். சித்தர்கள் சூட்சமமாக இந்த சன்னதியிலே இருந்து முருகப்பெருமானை அனுதினமும் யாகம் செய்து வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று முருகனை வணங்கி வழிபட்டு வாழ்வில் எல்லா வளங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ ஓதிமலை வந்து ஓதிமலை முருகனை தரிசனம் செய்து இந்த விபூதி காட்டிலே சித்தர் பிரானுடைய சன்னதியை வணங்கி வழிபட்டு வாழ்வில் வளம் பெறுங்கள். ஐந்து முகமும் எட்டு கரங்கள் கொண்ட அருள்மிகு ஸ்ரீ ஓதிமலை குமார சுப்பிரமணியருக்கு மங்களம். ஐந்து முகமும் ஐந்து முகங்களும் எட்டு கரங்களும் கொண்ட அருள்மிகு ஓதிமலை ஸ்ரீ குமார சுப்பிரமணிய பிரபுக்கு மங்களம்.